ஐம்புலன்னா ஐந்தறிவுன்னு சொல்கிறாங்க. ஐந்தறிவுன்னா என்ன? ஐம்புலன்களிலிருந்து பெறப்படக்கூடிய அறிவு தான் ஐந்தறிவுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஆறறிவு, மனித உயிர்கள் வந்து ஆறறிவு படைத்தவர்கள் அப்படின்னு நம்மள சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த ஆறறிவுன்னா அந்த ஆறாவது புலன் எது? ஆறாவது அறிவுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த அறிவு வந்து இன்னொரு ஆறாவதாக உள்ள ஒரு புலனிலிருந்து தானே நமக்கு கிடைக்கணும். அப்படின்னா அந்த ஆறாவது புலன் எது? ஐந்தறிவு கண்களிலிருந்து புலன்கிறது நம்ம இந்த உடலை வந்து பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு புலனும் வந்து ஒரு அனுபவத்தின் மூலம் ஒரு அறிவை வைத்துக் கொள்ளுகிறது, ஒரு காட்சி சார்ந்த அறிவு. இப்படிப்பட்ட காட்சி வந்து இப்படிப்பட்ட தன்மையுடையதாக இருக்கும். தொடுதல் உணர்வு, அப்புறம் வந்து ஐந்தறிவு, பேச சுவை உணர்வு, செவி ஒலி உணர்வு, கண்கள், காது, மூக்கு சுவாச உணர்வு, அப்போ வந்து சுவை, அப்புறம் வந்து தொடு உணர்வு. இப்படி அஞ்சு அறிவு, ஐந்து புலன்களிலிருந்து பெறப்படக்கூடிய அறிவு ஐந்தறிவு. அப்படி என்றால் ஆறு அறிவு என்றால் ஆறாவது புலனிலிருந்து தானே அது பெறப்பட வேண்டும். அப்படி என்றால் அந்த ஆறாவது புலன் எது? அப்படி ஆக நம்ம வந்து பிற உயிரினங்களைப் போல ஐந்தறிவு படைத்தவர்கள் தான். ஐந்தறிவு படைத்த நமக்கும் ஐந்து புலன்கள் தான் இருக்கிறது பிற உயிரினங்களைப் போன்று. அப்படி என்றால் நாமும் ஐந்தறிவு உயிரினங்கள் தான். அப்படி என்றால் பிற உயிரினங்களிலிருந்து நாம் எவ்வாறு வேறுபடுகிறோம் என்றால், நம் பிற உயிரினங்களை காட்டிலும் கூடுதலாக ஒரு பிற உயிரினங்கள் எல்லா உயிரினங்களும் ஐந்து புலன்களோடு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. கண்கள் இல்லாத உயிரினங்களும் இருப்பதாக சொல்கிறார்கள், காதுகள் இல்லாத உயிரினங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது ஆனால் இப்போ நமக்கு நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். ஒரு விலங்குகள், மிருகங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பறவைகள், இப்படி வந்து நாம் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய பெரும்பாலான உயிரினங்களுக்கு ஐந்து புலன்கள் தான் இருக்கிறது. அந்த ஐந்து புலன்களை சார்ந்த ஒரு அறிவு பெறப்படுவதால் ஐந்தறிவு என்பது கிடைக்கப்படுகிறது. அப்படி இருக்கும்போது ஆறு அறிவு படைத்தவர்கள் பகுத்தறிவு என்பது மனித உயிர்களின் பிற உயிரினங்களிடமிருந்து வித்தியாசப்படுத்துகிற, வேறுபடுத்துகிற ஒரு தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க.
பகுத்தறிவு அப்படின்னா அந்த பகுத்தறிவு எந்த புலன்களிலிருந்து வருகிறது? எல்லா புலன்களுமே பகுத்தறிவுக்குட்பட்டது தான். அறிவு என்றாலே அவை அந்த புலன்கள் சந்திக்கின்ற அனுபவங்களிலிருந்து அனுபவங்களை ஆராய்ந்து அதன் மூலம் பெறப்படுவது தான் அறிவு. ஆராய்ந்து பெறப்படுவது தான் அறிவு. ஆனால் அறிவு என்றாலே அது பகுத்தறிவு தான். பகுத்தறிவு என்று தனியாக சொல்லக்கூடாது. பகுத்தறிவு என்பதே தவறுதான். பகுத்து ஆராய்ந்து பெறப்படுவது தான் அறிவு. அனுபவங்களை இப்போ வந்து மூக்கு இருக்குது, அது சுவாசத்தில் அதில் நிறைய அனுபவம் இருக்கும். அந்த சுவாசத்துக்கு நிறைய அனுபவம் இருக்கும். இந்த மாதிரி வாசனை வந்தால் இது, அதை எங்கேயாவது ஒரு வாழ்க்கையில் அந்த சுவாசம் வந்து அந்த அனுபவங்களை சந்தித்திருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ சுவை, இந்த மாதிரி சுவை வந்து இந்த மாதிரியானதாக இருக்கும். கண்களை மூடிக்கொண்டு ஒரு சுவையை நாக்கில் வைத்தால், இப்போ வந்து தேனை தொட்டு நாக்கில், கண்களை மூடிக்கொண்டு தேனை தொட்டு நாக்கில் ஒருவர் இன்னொருவருடைய கண்களை மூடிக்கொண்டு அவரது நாக்கில் தேனை தொட்டு அவரது நாக்கில் வைக்கும் பொழுது அவர் அதை தேன் என்கிறார். எப்படி? அவருக்கு அப்படி ஒரு அனுபவம் இருக்கிறது. தேனை சுவைத்த அனுபவம் அவருக்கு ஏற்கனவே இருப்பதால் அது தேன், அந்த சுவை என்பது தேன் என்று அவரால் சொல்ல முடிகிறது. இப்படி ஒவ்வொரு புலன்களுக்கும் அதன் அனுபவத்தை ஆராய்ந்து, அந்த அனுபவத்தை ஆராய்ந்து ஒரு அறிவை சேமித்து வைத்திருக்கிறது. அறிவு என்றாலே பகுத்து ஆராய்ந்து பெறப்படுவதுதான் அறிவு. பகுத்தறிவு என்று சொல்வது தவறு. அப்படின்னா ஐந்தறிவு என்பது, அப்போ ஆறாவது அறிவாக ஆண்கள் மனித உயிரினங்களுக்கு பகுத்தறிவு என்பது சொல்வதும் அது ரொம்ப தவறு. ஐந்தறிவு என்றாலே அது பகுத்து ஆராய்ந்து பெறப்படுகிற அந்த அறிவு தான் ஐந்தறிவு. அப்போ ஐந்தறிவு என்பது பிற உயிரினங்களுக்கு இருக்கிறது என்றால் பகுத்தறிவு என்பது பிற உயிரினங்களுக்கும் இருக்கிறது, அது மனித உயிர்களுக்கும் இருக்கிறது. மனித உயிர்கள் பிற உயிர்களை காட்டிலும் எவ்வாறு வேறுபட்டவர்கள் என்றால், அவர்கள் வந்து பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கைகளை பயன்படுத்துகிற திறன், பேசுகின்ற திறன், முக்கியமாக மற்ற உயிரினங்கள் சத்தத்தை தான் எழுப்புகின்றன, ஒலிகளை எழுப்புகின்றன. மனித உயிர்கள் பேசுகின்றனர், மொழியை ஆளுகின்றவர்களாக இருக்கிறார்கள். பேசுகின்றனர், எழுதுகின்றனர். எழுத்தறிவு, பேச்சறிவு, இந்த ரெண்டும் தான் பிற உயிரினங்களை காட்டிலும் மனித உயிரினங்களை வேறுபடுத்தக்கூடிய, பிற உயிரினங்களிடமிருந்து மனித உயிர்களை வேறுபடுத்துகிற ஒரு இது, ஒரு அறிவு. பேசுகின்ற அறிவு, பேசுகின்ற அறிவு, எழுதுகின்ற அறிவு, மொழி குறித்த அறிவு, மொழி பற்றிய அறிவு, மொழியை பயன்படுத்துகிற அறிவு. பேசுவதற்கும் இப்போ பேசுகின்ற அறிவும் எழுதுகின்ற அறிவும் தான் பிற உயிரினங்களிடமிருந்து மனித உயிர்களை வேறுபடுத்துகிறது என்றால், அதற்கு பயன்படுவது எது? பேசுவதற்கும் எழுதுவதற்கும் பயன்படுவது எது? மொழி. அப்போ மொழி சார்ந்த அறிவு தான் மனித உயிர்களை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது.
மொழி என்பது என்னென்னா உணர்வுகளை மொழிபெயர்க்கிறார்கள். பிற உயிரினங்கள் உணர்வுகளை சத்தங்களாக வெளிப்படுத்துகின்றன, ஒலிகளாக வெளிப்படுத்துகின்றன. ஆனால் மனித உயிர்கள் அதே ஒலியை, சத்தத்தை மொழியின் மூலமாக முறைப்படுத்துகிறார்கள். அதற்கு முறையான வடிவம் கொடுக்கிறார்கள், தெளிவான வடிவம் கொடுக்கிறார்கள். அந்த தெளிவான வடிவம் மனித உயிர்களுக்கு தேவையாக இருக்கிறது. சத்தத்தை புரிந்து கொள்கிற திறன், ஒலிகளை புரிந்துகிற திறன், அதாவது ஒலிகள் மூலம், சத்தங்களின் மூலம் பிற உயிரினங்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. அந்த சத்தத்தையும் ஒலிகளையும் தெளிவாக புரிந்து கொள்கிற திறன் பிற உயிரினங்களுக்கு இருக்கிறது. ஆனால் மனித உயிர்களுக்கு வெறும் சத்தத்தின் மூலமாகவும் வெறும் ஒலிகளின் மூலமாகவும் மனித உணர்வுகளை புரிந்து கொள்கிற திறன் மனித உயிர்களுக்கு இல்லை. இப்போ அதாவது ஒரு மனித உயிர்கள் வந்து சக மனித உயிர்கள் வந்து ஒரு சத்தத்தை எழுப்புகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து அழுகிறது அல்லது வந்து அழுது கொண்டிருக்கிறது அல்லது சத்தமிடுகிறது. அதை பார்க்கின்ற தாய்க்கு குழப்பமாக இருக்கிறது. குழந்தை ஏன் சத்தமிடுகிறது, எதற்காக கத்தி கொண்டிருக்கிறது, ஒன்றுமே புரியவில்லையே. அந்த குழப்பம் என்பது அந்த தாய்க்கு ஏற்படும். பிற்பாடு அந்த குழந்தை வளர்ந்து தனக்கு ஏதாவது வயிற்று வலி ஏற்பட்டாலோ அப்பொழுதும் கற்றுக்கொண்டிருந்தால் அல்லது சத்தம் போட்டு கொண்டிருந்தால் தனக்கு என்ன ஏற்படுகிறது என்பதை தனது தாயிடம் சொல்ல தெரியாமல் கத்தி கொண்டிருந்தால் அப்போதும் அந்த தாய் குழப்பமடைவாள். ஆதலால் அந்த குழப்பத்தை தவிர்ப்பதற்காகத்தான், தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மொழி என்பதை மனித உயிரினங்கள் கண்டுபிடித்தார்கள். அது மனித உயிர்களுக்கு தேவையாக இருக்கிறது. பிற உயிரினங்களை காட்டிலும் மனித உயிர்கள் உணர்வுகளை தெளிவாக புரிந்து கொள்வதில் குறைபாடு உடையவர்கள். அந்த குறைபாட்டை போக்குவதற்காகத்தான் மொழி என்பதை கண்டறிந்து அந்த மொழியை மனித உடல் உணர்வுகளை மொழிபெயர்க்கிறார்கள். மொழிபெயர்ப்பு என்பது இயற்கையான மொழிபெயர்ப்புன்னு நாம் சொல்லுவோம். தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பு என்று சொல்வார்கள். அது வந்து செயற்கையான மொழிபெயர்ப்பு. அது இப்போதுதான் தற்போதைய காலத்தில் தான் இது போன்ற மொழிபெயர்ப்புகள்லாம் நடைபெறுகின்றன. உண்மையான இயற்கையான மொழிபெயர்ப்பு என்பது என்னவென்றால், நமது உணர்வுகளை நாம் பேசுகின்றோம் என்றால் பிற உயிரினங்கள் சத்தத்தையும் ஒலிகளையும் எழுப்பி தனது உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. ஆனால் மனித உயிர்கள் என்ன பண்ணுகிறார்கள் என்றால் தனது உணர்வுகளை மொழியின் வாயிலாக மொழிபெயர்க்கிறார்கள். பேசுவதே என்பது மொழிபெயர்ப்பு தான். நாம் வந்து பேசுவது எனக்கு வயிற்று வலிக்கிறது, எனக்கு வந்து தூக்கம் வருகிறது என்று நாம் சொல்வது என்பதே அது ஒரு மொழிபெயர்ப்பு தான்.
அதுவே ஒரு உணர்வுகளை மொழிபெயர்ப்பது. பிற உயிரினங்கள் வயிற்று வலிக்கிறது என்றால் சத்தம் போடும். நாம் என்ன பண்ணுகிறோம்? மொழியின் வாயிலாக அந்த சத்தத்தை முறைப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, தெளிவுபடுத்தி வெளிப்படுத்துகிறோம். ஆக மொழி வாயிலாக பெயர்க்கிறோம். பெயர்த்து, மொழிபெயர்த்து, மொழியாக பெயர்த்து, மொழியாக மாற்றி அதை வெளிப்படுத்துகிறோம். ஆக இதற்கு பெயர் தான் இயற்கையான மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு என்பது மனித இனம் உயிருள்ள வரை அது நடந்து கொண்டுதான் இருக்கும். சத்தங்களை, உணர்ச்சிகளை மொழியாக பெயர்க்கிறார்கள், மொழியாக மாற்றுகிறார்கள். சத்தமாக வெளிப்பட வேண்டிய ஒரு உணர்வினை அவர்கள் மொழியாக மாற்றுகிறார்கள். அதற்கு பெயர் தான் மொழிபெயர்ப்பு. அப்போது மனித உயிரினங்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்றால் அந்த மொழிபெயர்ப்பு தான். பிற உயிரினங்கள் தங்களுடைய ஐம்புலன்களில் ஏற்படுகிற அந்த அறிவை, அந்த அனுபவத்தின் மூலம் பெற்ற அறிவை, ஐம்புலன்கள் சந்தித்த அனுபவங்களின் மூலமாக பெறப்படுகின்ற அந்த ஐந்தறிவை சத்தங்களாகவும் ஒலிகளாகவும் பிற உயிரினங்கள் வெளிப்படுத்துகின்றன. ஆனால் மனித உயிர்கள் தங்களுடைய ஐம்புலன்களின் வாயிலாக பெறப்படுகின்ற அறிவை சத்தங்கள் வாயிலாகவும் ஒலிகள் வாயிலாகவும் மட்டுமே வெளிப்படுத்தாமல் அந்த சத்தங்களை முறைப்படுத்தி, தெளிவுபடுத்தி, ஒழுங்குபடுத்தி மொழியின் வாயிலாக வெளிப்படுத்துகிறார்கள். இந்த மொழிபெயர்ப்பு தான், இந்த மொழிதான், இந்த மொழி சார்ந்த அறிவு தான் பிற உயிரினங்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. பகுத்தறிவு என்பது, பகுத்தறிவுன்னு அந்த வார்த்தையே தவறு. அறிவு என்றாலே பகுத்து ஆராய்ந்து பெறப்படுவதுதான். பகுத்தறிவு அனைத்து உயிரினங்களுக்கும் உண்டு. அந்த பகுத்தறிவு என்பது அனைத்து உயிர்களுக்கும் உண்டு. அந்த பகுத்தறிவை பிற உயிரினங்கள் எவ்வாறு வெளிப்படுத்துகிறன என்றால் சத்தங்கள் வாயிலாகவும் ஒலிகள் வாயிலாகவும் வெளிப்படுத்துகின்றன. ஆனால் மனித உயிரினங்கள் அந்த பகுத்தறிவை இந்த ஐம்புலன்கள் சார்ந்து, ஐம்புலன்களும் தங்களுடைய அனுபவங்கள் சார்ந்து பெறப்பட்ட அறிவை எப்படி அறிவை ஒலிகள் மூலமாகவும் சத்தங்கள் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட வேண்டிய அந்த அறிவை ஒழுங்குபடுத்தி, முறைப்படுத்தி, தெளிவுபடுத்தி, மொழியை கண்டுபிடித்து தெளிவாகவும் முறையாக பிறருக்கு புரியும் வண்ணம், குழப்பம் இல்லாமல் புரியும் வகையிலும் வெளிப்படுத்துவதற்கு மொழியை கண்டுபிடிக்கின்றார்கள் மனித உயிர்கள். அந்த மொழி சார்ந்த அறிவுதான் பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை வேறுபடுத்துகின்றன. மொழி சார்ந்த அறிவு, மொழிபெயர்க்கின்ற அந்த அறிவு, அந்த திறன், அதுதான் மனித உயிர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடாகும். மொழி சார்ந்த அறிவு அப்படிங்கிறத ஆறாவது அறிவாக எடுத்துக்கலாமா?
மொழி சார்ந்த அறிவை ஆறாவது அறிவாக எடுத்துக்கொள்ளலாமா? வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து பிற உயிரினங்கள் சத்தம் போடுகின்றன, நாம் நமது அதே சத்தத்தையே ஒழுங்குபடுத்தி மொழியாக பேசுகின்றோம், அவ்வளவுதான். நாம் சத்தமும் போட்டு கொண்டிருக்கிறோம், வயிற்று வலி அல்லது இப்பொழுது ஆ ஊன்னு சத்தத்தையும் போடுகிறோம், அதே சமயம் மொழியும் ஏற்கிறோம், மொழிபெயர்த்து பேசவும் செய்கின்றோம். அப்படி என்று இரு நிலைகளை நாம் கடைபிடிப்பதில்லை. சத்தத்தை குறைவாகவும் அல்லது மொழியை பயன்படுத்தி பேசவும் செய்கின்றோம். அதனால் ஆறாவது அறிவு, ஆறு அறிவு படைத்தவர்கள் என்று சொல்வது இல்லை, அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அது மனித உயிர்கள் ஆறு அறிவு படைத்தவர்கள், இல்லை ஏழு அறிவு படைத்தவர்கள்னு கூட சொல்லுங்கள், அல்லது எட்டறிவு 100 அறிவு படைத்தவர்கள் என்று கூட சொல்லுங்கள். அது வந்து பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா போதும். பிற உயிரினங்களுக்கும் நமக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதும். அது மாதிரி பிற உயிர்கள் செய்ய முடியாத செயல்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கைகள் மூலமாக, நமது கைகளின் செயல்பாடுகள் மூலமாக பிற உயிரினங்கள் நமது கைகள் என்ன கருவிகளை கையாளுகின்ற திறன் நமக்கு இருக்கிறது. ஒரு கல்லை எடுத்து, கம்பை எடுத்து, மரக்கிளையை எடுத்து எரிகின்ற, வீசுகின்ற, அடிக்கின்ற, அந்த கருவியை கையாண்டு ஒரு செயலை செய்கின்ற, ஒரு நிலத்தை உழுகின்ற, எழுதுகின்ற, முக்கியமாக கைகளால் செய்ய முடிகின்ற மிக முக்கியமான செயலே என்னென்னா, இப்போ நாம் என்ன சொன்னோம் அப்படின்னா, மொழி சார்ந்த அறிவு தான் பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை வித்தியாசப்படுத்துகிறது என்று சொன்னோம் அல்லவா? அப்படி என்றால் அந்த கைகள் செய்கின்ற பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல் என்னவாக இருக்கும் என்றால், இப்போ பிற உயிரினங்களும் வந்து ஒரு எறும்பு வந்து புற்றை கட்டுகிறது, கரையான் வந்து புற்று கட்டுகிறது, மண்ணை சேர்த்து ஒரு உயரமான புற்றை கட்டுகிறது, குருவி கூடு கட்டுகிறது, குருவியான தேன் வந்து கூடு கட்டுகிறது, ஒரு எலி வந்து ஒரு துளை போட்டு நிலத்தில் துளை போட்டு ஒரு ஆழமாக ஒரு குழியை தோண்டி கொண்டு செல்கிறது. ஆக பிற எல்லா உயிரினங்களும் தங்கள் உடலால், தங்கள் கைகளாலோ கால்களாலோ ஏதோ ஒரு செயல்களை செய்கின்ற திறன் அவைகளுக்கு இருக்கிறது. அப்படி என்றால் மனித உயிர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது என்றால், நாம் ஏற்கனவே சொன்னோம், மனித உயிர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடே மொழிபெயர்ப்பு தான். மொழியை பயன்படுத்துகிற அந்த திறன் தான், பேசுகின்ற அந்த திறன். பிற உயிரினங்கள் சத்தங்களை எழுப்புகின்றன, மனித உயிர்கள் பேசுகின்றனர். பேசுவதன் மூலமாக தங்களுடைய உணர்ச்சிகளை, ஒலியை முறைப்படுத்தி, தெளிவுபடுத்தி, ஒழுங்குபடுத்தி வெளிப்படுத்துகின்றனர். குழப்பம் இல்லாமல் பிறர் புரிந்து கொள்ளும்படி வெளிப்படுத்துகின்றனர். அப்போ மொழி தான் பிற உயிரினங்களிடமிருந்து மனித உயிர்களை வேறுபடுத்துகிறது என்று சொன்னோமே ஆனால், அப்போது நாம் கைகள் மூலம் செய்யக்கூடிய பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல் என்னவென்றால் எழுத்து தான். எழுத்து தான். அப்போ பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல் பேசுவது, மொழியை பயன்படுத்தி பேசுவது, மொழிபெயர்ப்பது. அதுதான் பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல்களிலிருந்து நம்மை வேறுபடுத்துகிறது என்று சொன்னோமே. ஆனால் அப்போ கைகள் செய்யக்கூடிய பிற உயிரினங்கள் செய்ய முடியாத செயல் எது என்று சொன்னால், எது என்று சொன்னால் எழுதுவதுதான். மொழி சார்ந்த அறிவு கைகளுக்கு என்ன இருக்கிறது? எழுதுகிற திறன் இருக்கிறது. அந்த எழுத்தறிவு தான். எழுத்தறிவும் பேச்சறிவும் தான் மொழி சார்ந்த மொழியை கற்றுக்கொள்கிற அல்லது மொழி சார்ந்த அறிவுக்கு அடிப்படையான எழுத்தறிவும் மொழியை பேசுகின்ற அந்த பேச்சறிவும் தான், மொழியை எழுதுகின்ற அந்த அறிவு தான் பிற உயிரினங்களிடமிருந்து மனித உயிர்களை வேறுபடுத்துகிறது. ஓகேங்களா? அப்போது மொழி அறிவு, எழுத்தறிவு, இதை வந்து ஆறாவது அறிவாக வச்சுக்கலாமா அப்படின்னா ஆறாவது அறிவாக வச்சுக்கோ, அல்லது மொழி பேசுகிற அறிவை ஆறாவது அறிவும், எழுதுகிற அறிவை ஏழாவது அறிவும் வச்சுக்கோ, அல்லது எட்டாவது அறிவாக இன்னும் ஏதாவது வச்சுக்கோ. அது வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம். நம்ம வந்து ஆறு அறிவு படைத்தவர்கள், ஏழு அறிவு படைத்தவர்கள், இப்படி வித்தியாசப்படுத்தி நாம் வந்து நம்மளை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றுதான் நான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அந்த அளவுக்கு நாம் குழம்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. புரிந்துவிட்டது, இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். பிற உயிரினங்களுக்கும் நமக்கு உள்ள வேறுபாடு என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அது ஆறு ஐந்தறிவுன்னு வச்சுக்குவோம். அதுக்கு மேலே நம்ம வந்து போக வேண்டாம். பிற உயிரினங்களை போன்று நாம் ஐந்தறிவு படைத்தவர்கள். அதே சமயம் பிற உயிரினங்கள் பேசுகின்ற தங்களுடைய உணர்ச்சிகளை சத்தங்களாகவும் ஒலிகளாகவும் வெளிப்படுத்துகின்றன. மனித உயிர்கள் அவ்வாறு அல்லாமல் அந்த சத்தத்தையும் ஒலிகளையும் முறைப்படுத்தி தெளிவுபடுத்தி வளைத்து நெளித்து அதனை ஒரு அழகாக தெளிவாக புரிந்து கொள்ளும்படி வளமாக வெளிப்படுத்துகிற அந்த மொழி அறிவு தான் பிற உயிரினங்களுக்கும் மனித உயிர்களுக்கும் உள்ள வேறுபாடு. அந்த மொழி அறிவு இரண்டு வகைப்படும். இரண்டு வகையான அடித்தளங்களை கொண்டுள்ளது. என்னென்னா பேச்சறிவு. மொழி என்பது எவ்வாறு வெளிப்படுத்துகிறது? பேசுவதன் மூலமாக வெளிப்படுத்துகிறது, எழுதுவதன் மூலமாகவும் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆக பேசுகின்ற அறிவும், அதாவது பேசுகின்ற அறிவும் மொழியை பயன்படுத்துகிற அறிவு, மொழிதான் பிற உயிரினங்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. மொழி அறிவு தான் பிற உயிரினங்களுக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு. நன்றி, வணக்கம்.